குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தலில் முதல்வர் ஹேமந்த் சோரன், அவருடைய மனைவி கல்பனா சோரன், சகோதரர் பசந்த் சோரன் உள்ளிட்டோர் வெற்றி பெற்றுள்ளனர். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இந்தியா கூட்டணி 56 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. இதில் பர்ஹைத் தொகுதியில் போட்டியிட்ட முதல்வர் ஹேமந்த் சோரன் பாஜக வேட்பாளர் கம்லியேலையை விட 39,791 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். தும்கா தொகுதியில் போட்டியிட்ட ஹேமந்த் சோரனின் சகோதரர் பசந்த் சோரன் பாஜக வேட்பாளர் சுனில் சோரனை விட 14,588 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். காண்டே தொகுதியில் போட்டியிட்ட ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன் பாஜக வேட்பாளர் முனியா தேவியை காட்டிலும் 17,142 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். செராய்கெல்லா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ஹேமந்த் சோரனின் உறவினர் சம்பை சோரன் JMM வேட்பாளர் கணேஷ் மஹாலியை 20,447 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்துள்ளார். ஜம்தாரா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ஹேமந்த் சோரனின் அண்ணி சீதா சோரன் காங்கிரஸ் வேட்பாளர் இப்ரான் அன்சாரியிடம் 43,458 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். ஜெகநாத்பூர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் மது ஹோடாவின் மனைவி கீதா ஹோடா தோல்வியை தழுவியுள்ளார். போட்கா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் முதல்வர் அர்ஜுன் முண்டாவின் மனைவி மீரா முண்டா JMM வேட்பாளர் சஞ்சீப் சர்தாரிடம் தோல்வியடைந்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.